அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். சித்தர்களின் பேராற்றல் இந்த பகுதியில் சித்தர்களின் போதனை ரகசியங்கள் அதை பற்றி தான் என்று பார்க்க போகிறோம். இந்த உலகம் மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்திற்கு தேவையான விஷயங்களையும் மனித அறிவிற்கும் மனித மூளைக்கும் எட்டாத விஞ்ஞான மெய்ஞான ரகசியங்களை ஆய்ந்து அறிந்து அனுபவித்து இந்த உலகத்திற்கு சொல்லியிருக்கக்கூடியவர்கள் தான் சித்தர்கள். ஒரு 5000 ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னாலும் சரி, 50,000 ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லியிருந்தாலும் சித்தர்கள் கருத்துக்கள் உலகம் இருக்கிற வரைக்கும் வாழக்கூடிய மனிதர்களுக்கு பயன்படக்கூடிய அந்தந்த காலத்திற்கும் பொருந்தக்கூடிய பொது கருத்தாக தான் இருக்கும். உலக விஷயங்களை அப்படி விட்டுலாம். ஆனால் யோக ஞான விஷயங்களை, யோக ஞான அனுபவங்களை, யோக ஞான பொக்கிஷங்களை சித்தர்கள் அப்படியே அருட்குவியலாக நமக்கு அப்படியே வாரி வழங்கியிருக்கிறார்கள். அது சரியானவர்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காகவும் அந்த காலகட்டத்தில் இருந்த முறைக்கு தகுந்தவாறு செய்யுளாக பாடல்களாக நமக்கு அருளியிருக்கின்றார்கள். அப்போ அந்த பாடல்களை புரிந்து கொள்வதற்கு அந்த மரபிலே, சித்தர் மரபிலே வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபன் வள்ளல் பெருமான் அருளியதைப் போல ஒரு சித்தர்கிட்ட உபதேசம் அடைந்து, ஒரு சித்தர்னா இப்போ வார்த்தை எல்லாரும் சித்தர்னு போட்டுறாங்க, அவங்க சித்தர்னு சொல்ல முடியாது. 64 சித்திகளை சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த 64 சித்திகளையும் அடைந்து 65வது சித்தி ஆகிய மரணமில்லா பெருவாழ்வை பெற்றவர்கள் தான் சித்தர்கள். அவர்கள் தான் சித்தர்னு சொல்ல முடியும். ஏனென்றால் இந்த அழியக்கூடிய காயத்தை அழியாமல் காப்பாற்றக்கூடிய ரகசியத்தை அறிந்தவர்கள் சித்தர்கள். அதுக்கு தான் பாம்பின் கால் பாம்பரின்னு சொல்லியிருக்காங்க. பாம்புக்கு எங்கடா காலில் கேட்டுருவான், பாம்புக்கு எப்படி ஊர்ந்து போகுது என்பது இன்னொரு பாம்புக்கு தெரிகிற மாதிரி இந்த பாம்புங்கிறதுக்கு பேரே இங்கே வாசின்னு பேர். ஆகவே பரிபாஷை சித்தர்கள் பாடியிருந்தாங்க. ஆக ஒரு சித்தர்கிட்ட அடுத்த சீடர் பழகி தன் குருவை போல நிலையடைந்து உலகத்துக்கு சொல்ல வேண்டும். அவர்கள் தான் சித்தர்கள். ஆனால் எல்லாரும் சித்தர் சித்தர்னு பேர் போட்டுக்கிறாங்க. அது அவங்க அவங்க இஷ்டம், அது நம்ம அதுக்குள்ளே போக தேவையில்லை. இங்கே எங்கு பார்த்தாலும் நிறைய இப்போது இந்த யூடியூப்பு ஃபேஸ்புக்கெலாம் வந்ததுக்கப்புறமும் எல்லோருக்கும் சென்று சேரக்கூடிய இந்த தொலைத்தொடர்பு சாதனங்களும் நிறைய ஆனதுனால தடி எடுத்தவெல்லாம் தம்பட்டாங்கிற மாதிரி எல்லாரும் சாமியாருங்கிற பேர்வையில் சாமியாருங்கிற போர்வையில் ஏதோ பண்ணுறாங்க. அவங்க செஞ்சு நமக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் சித்தருடைய கருத்தை உண்மையாக உங்களுக்கு சேர வேண்டும் என்பதற்காகத்தான் 50 வருடங்களாக பல குருக்களை சந்தித்து இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சித்தனில் அடைந்தவர்கள், வள்ளல் பெருமானை போன்று ஜோதி நிலை அடைந்து மீண்டும் தோன்றி அருளக்கூடிய சித்தர்கள், 18 சித்தர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த 18 பேர் இல்லை, அதுக்கு விளக்கம்னு ஒரு பாடல் சொல்லியிருக்கிறேன். அப்படி நிலையடைந்து சுத்த பிரணவ ஞானதேக சித்தியடைந்த சித்தர்கள் அவரிடத்தில் உபதேசம் பெற்று அடியேனும் பயிற்சி பெற்று அதுக்கப்புறம் தான் இங்கே சொல்ல வருகிறேன். ஆகவே இந்த உலகத்துக்கு மற்ற எல்லாத்துக்கும் உலகத்தில் யாருனாலும் விஞ்ஞானத்துக்கோ அதுக்கோ இவங்க தெரிஞ்ச அளவுக்கு பாடம் எடுக்கட்டும், மற்ற கலைகளில் பாடம் எடுக்கட்டும். ஆனால் இந்த மெய்ஞானம் என்பதற்கு சித்தர்கள், குறிப்பாக தமிழகத்தில் வாழ்ந்த சித்தர்கள், தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவருக்கு இறைவா என்று போற்றி சொன்னதுக்கு காரணம் இந்த விளக்கத்தை புரிந்து கொண்டால் புரியும். இந்த விளக்கம் சொல்ல எப்படி 3-4 பதிவாகும். இந்த 3-4 பதிவும் பொறுமையாக கேளுங்க, அப்போ தான் அதுக்கு புரியும் தொடர்ச்சியாக. ஆகவே நம்முடைய சித்தர்கள் கூறிய நூல்களிலே மிகச்சிறந்த யோக நூலாகவும் அடிப்படை நூலாக தருவது திருமூலப் பெருமானவருடைய திருமந்திரம். இந்த திருமந்திரத்தை பற்றி ஒரு விஷயம் சொல்லும்போது வள்ளல் பெருமான் வாழ்க்கை நடந்த ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். வடலூரிலே ஐயா வள்ளல் பெருமான் ஞானத்தந்தை சில நாட்களிலே பாடல்களுக்கு எல்லோருக்கும் அன்பு விளக்கம் சொல்லுவார். பல விஷயங்கள் இதுபோல சொற்பொழிவுகளாக அருளுவார். அப்போ கேட்குறவங்க எவ்வளவோ நிலை அடைந்தவர்கள், நிலை அடைய முயற்சிப்பவர்கள், நிலை என்ன என்று தெரியவர் நிறைய பேர் வருவாங்க. அப்படி வரும்போது ஒருவர் அங்கே திருமந்திரத்தை வச்சு அந்த சுவடியை வச்சு படிச்சுட்டு இருக்கார். அப்போ அது வழியாக எம்பெருமான் வள்ளல் பெருமான் வர்றார். அது என்னப்பான்னு கேட்குறார். திருமந்திரம்னு சொல்கிறான். அந்த படிச்சுட்டு இருந்தார். அது கையில் கொடுப்பான், வாங்கி நெருப்பில் போட்டுறாரு. ஏன்னா நீ தவறான பொருள் புரிஞ்சிட்டு இருக்க, நீ சொன்னாலும் கேட்க மாட்டே, அது திருமந்திரத்துக்கு சாபமாயின்னு சொன்னாங்க. ஆகவே திருமந்திரத்தில் வாழ்க்கையை அடைந்து நாம் சிவமாவதற்கு இதை விட ஒரு பெரிய சிறந்த நூலே தேவையில்லை. ஆனால் அது வழிகாட்டுவதற்கு யாரோ ஒரு குருவோ ஒரு யாரோ ஒருத்தர் சொன்னால் உனக்கு அறிவோடு இருந்து அது உண்மைதானா என்று சுருதி யுக்தி அனுபவம் அது ஏற்கனவே அது மாதிரி சுருதிகளிலே நூல்களிலே ஓலைச்சுவடியிலே சொல்லியிருக்கிறாங்களா சித்தர்களோ மகான்களோ?
உணர்ந்து உனக்கு சொல்கிறாரே, அந்த யுக்தி அவர் பயன்படுத்தியிருக்கிறாரா? சரி, அவர் சொல்லிக் கொடுக்குறாரு, உனக்கு அது வருதான்னு பார்க்கணும். சுருதி, யுக்தி, அனுபவம், இது மூன்றுக்கு ஒத்து வந்தால் தான் அதை நீ ஒற்றுக்கொள்ள முடியும். அப்போதான் அது உண்மை. ஆகவே சுருதி, யுக்தி, அனுபவத்துக்கு ஒத்து வர வேண்டும். யார் எப்படி சொன்னாலும் ஏன், எதற்கு, எப்படி நீ கேட்கணும். இன்னொரு விஷயம், இப்போது காலேஜில் கிராஜுவேஷன், போஸ்ட் கிராஜுவேஷன், அதுக்கப்புறம் பிஹெச்டி பண்ணுறாங்க. இப்போ இருக்க முக்கால் சாமியார்களுக்கு திருமந்திரத்துக்கு உரை சொல்கிறவங்க, சித்தர்பாட்டு உரை சொல்கிறவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, பிஹெச்டி கிளாஸுக்கு, பிஹெச்டி வந்து காலேஜில் பாடம் யார் எடுக்கிறாங்கன்னா 10வது ஃபெயிலானு எடுக்கிறாங்க. அந்த மாதிரி தான் உலகத்தில் இருக்குது. ஆகவே இப்போ சித்தர் பாடலை எம்பெருமான் திருமூல திருமந்திர ஒரு பாட்டை சொல்லப் போகிறேன். அதுக்கு எல்லாரும் என்ன உரை சொல்லியிருக்காங்க நீங்கள் நூலில் தேடி பாருங்கள், இல்லை ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் பாருங்கள், அவங்க இஷ்டத்துக்கு சொல்லியிருப்பாங்க. என்ன அந்த பாட்டு என்ன கேட்டேன்னா, நாட்டம் இரண்டும் நடுமூக்கு வைத்திடில் வாட்டம் இல்லை மனைக்கும் அழிவில்லை ஓட்டமும் இல்லை உணர்வில்லை தானில்லை ஓட்டமும் இல்லை உணர்வில்லை தானில்லை தேட்டமும் இல்லை சிவனவன் தாமே சிவனவன் தாமே என்பது இந்த திருமந்திர பாடல். இதுக்கு எல்லாரும் என்ன மாதிரி உரை சொல்லியிருக்கிறாங்க. எம்பெருமான் திருமூல பெருமான் சொன்னால் உண்மையான அதுக்கு விளக்கம் என்ன என்பதை அடுத்த பதிவிலே பார்க்கலாம். அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும்.